வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் மனமாற வருகிறேன்னு வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Statistics தாங்க. ஓகேவா? நிறைய பேர் இந்த time and work, LCM HCF, simple interest, compound interest அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பரான டாபிக்ஸ். இன்னும் ஒரு லெவலுக்கு மேலே போனா மென்சுரேஷன் 2D 3லாம் கூட படிச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி சிம்பிளா இருக்கு இந்த Statistics அப்படின்னு படிக்காம போயிடுவாங்க. இந்த TNPSC இருக்காங்களா, அவங்க ரொம்ப குசும்பு பிடிச்சவங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா கேட்டுருமேன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் தான் ஒன்று கேட்டு விட்டுருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாமே பார்த்தாச்சு, இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம போயிடுவோம். அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா இந்த மாதிரி சிம்பிளான டாபிக்கை ஸ்கிப் பண்ணாம அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி பார்த்தோம்னா வேலை முடிஞ்சு. ஓகேவா? இப்போ 2025 இந்த மாதிரி கொஸ்டின் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நம்ம எல்லாமே முடிச்சிருப்போம். ஆனா இது ரொம்ப ஈஸி தானே விட்டுருப்போம். ஆனா அங்க எக்ஸாம் ஹால்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆப்பா இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா Statistics பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ ரொம்ப ஈஸி தான், நான் டக் டக்குன்னு முடிச்சிடுறேன். இப்போ நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரேஞ்சு, மோடு, மீடியன். தமிழ்ல பாத்தீங்கன்னா வீச்சு, முகடு, இடைநிலை அளவுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வீடியோவை நம்ம ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கலாம். ஒரே வீடியோ தான் ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Statisticsல ஸ்கூல் புக்ல நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. TNPSC exam point of என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அதுவும் previous year question நம்ம சால்வ் பண்ண போறோம். இதுல இருந்து அதிகமா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ரேஞ்ச்னா என்ன, மோட்னா என்ன, மீடியன் என்ன சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் சொல்லிட்டு இருக்கும். அப்புறம் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் சொல்லுவாங்க. அது ரெண்டாம் பகுதியில பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இது என்னன்னு சொல்லிட்டு இதோட டேரக்டா சம்ஸ் பார்த்துடலாம். ரேஞ்ச் அப்படின்னா என்ன? இப்ப நமக்கு ஈஸியா சொல்லுவாங்க, ஓ ரேஞ்சே வேறடா, ஐயோ உங்க ரேஞ்சே இதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப ரேஞ்ச்னா என்ன மீன் பண்றாங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்றாங்க. எந்த ரெண்டு விஷயம் அப்படின்னா large number minus small number. பெரிய நம்பருக்கும் சிறிய நம்பருக்கும் அந்த ரேஞ்ச் தான் செக் பண்ணுவாங்க, அதுதான் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அப்ப இதுக்கான ஃபார்ம்ல என்ன அப்படின்னா large number minus smallest number, அவ்வளவுதாங்க ரேஞ்ச். ஸோ இப்போ ரேஞ்ச் என்ன புரிஞ்சிச்சா? வீச்சுனா என்னன்னா பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் கழிச்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் அப்படின்றது கிடைச்சிரும். ஓகேவா? அப்ப மோட் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா எந்த ஒரு நம்பர், இப்போ ஒரு 10 நம்பர் கொடுப்பாங்க, 6 7 9 8 8 3 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நம்பர் கொடுப்பாங்க. இன்னொரு நம்பர் கொடுத்து விட்டு இதுல எந்த நம்பர் அதிகமா ரிப்பீட்டடா, நம்பர் எத்தனை முறை வந்துகிட்டே இருக்கோ, ரிப்பீட்டடா வந்திருக்கோ அதுக்கு பேர் தான் மோடுன்னு சொல்லுவாங்க. என்னது? முகடுன்னு சொல்லுவாங்க. அது சம் பாக்குறப்ப ஈஸியா புரியும். ஓகேவா? ரிப்பீட்டட். அப்ப மீடியன் இடைநிலை அளவுனா என்ன அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப ஈஸி. இப்போ 1 3 5 7 9 இருக்கா, இது எதுங்க சென்டர் நம்பரு அப்படிங்கிற என்ன சொல்லிங்க, இது ரெண்டு விட்டுருங்க, இது ரெண்டு விட்டுருவீங்க, எது நடுவில் இருக்கோ அதான் மீடியன். ஓகேவா? இவ்வளவுதான். இப்போ அப்படியே நம்ம டேரக்டா சம் உள்ள போயிடும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க, என்ன சொல்லிங்க பாருங்க, find the range of first 20 natural நம்பர்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அது நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிற இடத்துல பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் என் நேச்சுரல் நம்பரா n into n plus 1/2 சொல்லிட்டு போடுவாங்க. ஏங்க அது வேறங்க, அது வேற. இங்க வந்து பாருங்க ரேஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ரேஞ்சுனா என்ன அர்த்தம்? பெரிய நம்பர் மைனஸ் சின்ன நம்பர்னு சொன்னா ரேஞ்சுக்கான ஃபார்முலா என்னன்னா எல் மைனஸ் எஸ்.
ஓகே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் 20 நேச்சுரல் நம்பர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 1 2 3 ஆரம்பிச்சு 20 வரைக்கும் எழுதிருப்போமா? இதுல எது பெரிய நம்பரு? இந்த 20 தான் பெரிய நம்பர். இது நம்ம எல்லையில எடுத்துக்கிறோம். எது சின்ன நம்பரு? இந்த 1ன்றதா சின்ன நம்பர். அது நம்ம எஸ் எடுத்துக்கலாம், ஸ்மாலஸ்ட் நம்பர் எடுத்துக்கலாம். அப்ப ரேஞ்சில் நமக்கு என்ன தெரியும்? பெரிய நம்பர் மைனஸ் சின்ன நம்பர் ஈக்குவல் டு 19. அப்ப இந்த கொஸ்டினுக்கான சரியான answer option B is the right answer. ஓகேவா? சில சமயம் என்ன பண்ணணும்னா இந்த ஃபார்முலா போட்டு அதையுமே ஆப்ஷன் வச்சிருப்பாங்க நம்மளை குழப்பத்துக்காகவே. நம்ம குழம்பக்கூடாது. என்ன கேட்டிருக்காங்க, எதோட நேச்சுரல் நம்பர்னு பார்க்கணும். சில பேர் அவசரப்பட்டு இதை போடுவீங்க, அப்படி போடக்கூடாது. Okay, so next okay second question வாணிங்க. என்ன செய்ய பாருங்க, the range of the first 10 prime நம்பர்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் 10 பகா எண்களின் வீச்சு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அப்ப நம்ம என்ன தெரியணும்? பிரைம் நம்பர் தெரியணும். சொல்லுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 1ல இருந்து 100 வரைக்கும் எத்தனை பிரைம் நம்பர்னு இதுவே சில சமயம் கேட்பாங்க ஸ்டேட்மெண்ட் டைப்ல. 1ல இருந்து 100க்குள்ள எத்தனை பிரைம் நம்பர் இருக்குன்னு கேட்டாங்கன்னா மொத்தம் 25 பிரைம் நம்பர் இருக்கு. 1ல இருந்து 100 வரைக்கும் நமக்கு 25 பிரைம் நம்பர் இருக்கு. இப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் 10 பிரைம் நம்பரோட ரேஞ்சை வந்து கேட்கறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிரைம் நம்பர் என்ன வரும் நமக்கு? 2 3 5 7 11 13 17 19, அடுத்து நமக்கு 23 29 அப்படி போயிட்டே இருக்கும். அது வரைக்கும் 10 வந்துச்சு, செக் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ 29 நிறுத்திடலாம், ஸ்டாப் பண்ணிடலாம். ஏன்னா 10 தானே கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு ரேஞ்ச்னா நமக்கு என்ன தெரியும்? L minus S. ஓகேவா? இந்த 10 நம்பர்ல எது பெரிய நம்பரு? இந்த 29. ஸோ அப்போ 29. இந்த 10 நம்பர்ல எது சின்ன நம்பரு? இந்த 2. ஸோ -2. 29 2 போச்சுன்னா 27. Option D is the right answer. ஓகேவா? So next okay, third question கவனிங்க. என்ன சொல்றீங்க பாருங்க, range and range coefficient of the data. ஒரு டேட்டா கொடுத்துட்டு அதை கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? வீச்சு மற்றும் வீச்சு கெழுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சார் நீங்க ரேஞ்ச் சொன்னீங்க, ஆனா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் சொல்லவே இல்லையா, அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. ரேஞ்ச்னா நமக்கு என்ன தெரியும்? L minus எஸ்ஸா. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னா, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, அதே தான் L minus S by L plus S. இதான் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச். ஓகேவா? வீச்சு கெழுக்கான formula L minus S by L plus S, அவ்வளவுதாங்க. ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க டேட்டா பாருங்க. ஸோ இந்த டேட்டா கொடுத்துட்டு இதை வந்து நம்ம ரேஞ்சும் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்சும் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதுல எது வந்து பெரிய நம்பரு? நமக்கு பெரிய நம்பர் எல் வந்து நமக்கு 3ன்னு தெரிஞ்சிச்சு. ஓகேவா? 3 தான் நமக்கு பெரிய நம்பரு. எது வந்து சின்ன நம்பரு? Smallest number. So நமக்கு எஸ் வந்து ஸ்மாலஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா -3. ஓகேவா? -3. ஸோ இங்கே அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா நமக்கு range equal to L minus எஸ்ஸா. So 3 minus, அதாவது எல் மைனஸ் எஸ்ஸா, மைனஸ் மைனஸ் போட்டேன். எஸ் பார்த்தீங்கன்னா -3. இங்கே தான் நிறைய பேர் தப்பே பண்ணுவீங்க. டேரெக்டாக -3 0ன்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் தூக்குவீங்க, அதான் தப்பு. ஸோ எல் மைனஸ் எஸ்ன்றப்ப எல்லுக்கு போட்டு இந்த மைனஸ் மைனஸ் போட்ட ஃபார்முலால எஸ்ன்றது பார்த்தீங்கன்னா -3. அப்போ minus into minus 3 plus 3 equal to 6. அப்போ நம்ம ரேஞ்ச் 6ன்னு வரும்போதே இந்த ரெண்டு ஆப்ஷன் தூக்கிடலாமா?
ஸோ இங்கே மட்டும் தான் நம்ம 6 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்னா coefficient of range. So L minus S நமக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஓகேவா? எல் மைனஸ் எஸ்ன்றது நமக்கு 6ன்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் எல் பிளஸ் எஸ், எல்னா நமக்கு என்னது? 3. அது அப்படியே இதுல இருந்து ஆட் பண்ண போறோம். ஸோ -3 ஈக்குவல் டு 6 by 0. 6 by any number 0 நமக்கு என்ன வந்துட போகுது? இன்ஃபினிட்டின்னு வந்துட போகுது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான answer option D is the right answer. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லியா பாருங்க. For a given data, difference between the highest and lowest value of the variable. Highest lowest, ஓகேவா? அதாவது மிகப்பெரிய மதிப்பிற்கும் மிகச்சிறிய மதிப்பிற்கும் அப்படின்னு என்னது? எல் மைனஸ் எஸ் தோந்தா அதை மாத்தி கொடுத்துருக்காங்க. லார்ஜஸ்ட் ஸ்மால் நம்ம சொல்றோம், அதான் ஹையஸ்ட் லோயஸ்ட்னு சொல்றாங்க. அப்புறம் என்னது அது? RANGE. RANGE என்ன தமிழ்ல? வீச்சு. Option B is the right answer. ஓகேவா? வீச்சுனா ஒன்றும் இல்லைங்க, இங்கிலீஷ் மீடியம் ஆப்ஷன் இல்லை. வீச்சுனா நமக்கு RANGE தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் எப்படி கேட்பாங்க. ஓகேவா? இந்த பாருங்க, அடுத்துலயும் ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் கேட்டிருக்காங்க. A particular observation occurs maximum number of times in a given data. அப்ப அதிக முறை வந்துட்டே இருந்தா அதுக்கு பேர் என்னது? MODE. MODE என்ன தமிழ்ல? முகடு. Option C is the right answer. முகடுனா MODE. இந்த கொஸ்டினுக்கு வந்து MODE தான் ஆன்சர், முகடு is the answer. ஓகேவா? இங்கிலீஷ் ஆப்ஷன் இல்லை, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது மாதிரி ஒரு டேட்டா கொடுத்துட்டு இதெல்லாம் நமக்கு மோடுன்னு கேட்குறாங்க. கரெக்டா? ஸோ டேட்டா கொடுத்து நமக்கு இதுல இருந்து நமக்கு MODE வந்து கண்டுபிடிங்க, முகடு வந்து கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த கொடுத்துருக்க நம்பர்ஸ்ல எந்த நம்பர் திரும்ப ரிப்பீட்டா வந்துட்டே இருக்கு? வீடியோ பாஸ் பண்ணிட்டு சொல்லுங்க, டக்குன்னு கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு சால்வ் பண்ணுங்க, கமான். ஸோ நமக்கு பார்த்தாலே தெரியுது, 7 ரெண்டே ரெண்டு வாட்டி தான் வந்திருக்கு. ஓகேவா? 5 ஒரு 2 வாட்டி வந்திருக்கும். கரெக்டா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 3 இருக்கு, 3ன்றது அடுத்த வாட்டி வரல. 4 பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாட்டி இருக்கு. ஓகேவா? 6 பார்த்தா ஒரு 2 வாட்டி இருக்கு. ஸோ அதிக முறை பார்த்தீங்கன்னா நமக்கு 2ன்றதா வரா மாதிரி இருக்கு. மிச்சம் எல்லாமே ரெண்டு ரெண்டு வாட்டி தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 2 2ன்னு இருக்கு. 8ன்றது வரவே இல்லை, 1ன்றது வரவே இல்லை, மிச்சம் எதுவுமே வரல. அப்போ பார்த்தீங்கன்னா 2ன்றது எத்தனை வாட்டி வந்திருக்கு பாருங்க. ஸோ 1 2 3 4 5. ஸோ 2ன்ற நம்பர் தான் நமக்கு எத்தனை வாட்டி வந்திருக்கு? அதிக முறை 5 வாட்டி வந்திருக்கு. அப்போ இந்த கொஸ்டினான சரியான answer option B 2 is the right answer. மோட்னா ஒரு கொடுத்துருக்க டேட்டால எந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கோ அதான் MODE. ஓகே, முகடு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சம்ல போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இது மாதிரி டேபிள்லையும் கேட்பாங்க. இது மாதிரி டேபிள் கேட்டால் நம்ம எப்படி சால்வ் பண்றதுன்னு பாருங்க. ஒன்ல இது மாதிரி ஒன்று கொடுத்துட்டு MODE கண்டுபிடிங்க, ஓகேவா, முகடு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா ஒன்றும் கிடையாதுங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா செப்பலோட சைசஸ் கொடுத்துருக்காங்க. சைஸ் நம்பர் 4 5 6 சொல்லிட்டு செப்பலோட சைஸ் கொடுத்துட்டு அதை விட்ட எண்ணிக்கை. இப்போ 4 நம்பர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 செப்பல்ஸ் வித்துருக்கு. 5ஆம் நம்பர் செப்பல் பார்த்தா 5ஆம் நம்பர் சைஸ் பார்த்தீங்கன்னா 17 செப்பல் வித்துருக்குன்னா இதுல இருந்து MODE கண்டுபிடிங்கன்னு சொன்னா இந்த மாதிரி டேபிள் கொடுத்தாங்க அப்படின்னா நல்லா பாருங்க, இருக்கிறதுல இது பெரிய நம்பரு 21. அப்ப இந்த 21ன்றதுன்னா என்ன அர்த்தம்? 21 செப்பல் வந்து வித்துருக்காங்க. என்ன நம்பர் சைஸு?
ஏழாம் நம்பர் சைஸ். அப்ப இந்த கொஸ்டினுக்கான சரியான answer option C is the right answer. ஓகேவா? டேபிள் கொடுத்தா மட்டும் எது ஹையஸ்ட் நம்பர்னு பாருங்க. ஏன்னா மோட்னா அதிக முறை, அப்ப 21 அதிக வாட்டி வித்துருக்காங்க, அதுக்கான size 7. Option C is the right answer. Okay, next இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா லீனியரா கொடுத்துருக்காங்க, நேரா கொடுத்தாங்கன்னா இப்போ இல்லைன்னா இதுல என்ன கேட்கணும்னா இதுலேயும் நம்ம மோடு தான் கேட்குறாங்க. ஸோ மோட்னா என்ன அர்த்தம்? ரிப்பீட்டடா வரணும். ஒரு நம்பர் ரிப்பீட்டா வந்திருக்கா பாருங்க, எந்த நம்பருமே வரல. அப்ப எதுவுமே வரலன்னா என்ன அர்த்தம்? முகடு இல்லை. Option D is the right answer. ஓகேவா? நோ மோட், இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா நோ மோட் இல்லை நில்லுன்னு கொடுத்துடலாம். Okay, so next okay ninth question கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க, the median of first 6 odd natural நம்பர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? முதல் 6 ஒற்றைப்படை இயல் எண்களின் இடைநிலையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ மீடியனா நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஆட் நம்பர்ஸ் எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஆட் நம்பர்ஸ் 1, 3, 5, 7, 9, 11 சொல்லிட்டு வந்துருமா? ஸோ இடைநிலைனா சென்டர் நம்பரு. இங்க பாத்தீங்கன்னா நமக்கு 6 நம்பர் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்றோம்னா இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2 விட்டினா இதான் சென்டர்ல இருக்கு, கரெக்டா? ஸோ இந்த 5க்கும் 7க்கும் சென்டர்ல நமக்கு என்ன நம்பர் வரும்? 6 தான். அப்ப இந்த கொஸ்டினான சரியான answer option B is the right answer. இது நம்ம ஃபார்முலா வரையும் போடலாம், ஒன்றும் கிடையாது. இங்க எத்தனை நம்பர் இருக்கு? 2 நம்பர் இருக்கா? அந்த 2 நம்பர் கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணணும். ஸோ ரெண்டுத்தையும் கூட்டா என்ன வரும்போது 5 + 7 / 2 = 12 / 2 அடிச்சு விட்டா நமக்கு 6. அப்ப இந்த கொஸ்டினான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. இங்க 6 நம்பர் இல்லாம இப்ப 5 நம்பர், உதாரணத்துக்கு 1 3 5 7 9 கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பக்கம் 2 இந்த பக்கம் 2 போச்சுன்னா சென்டர் நம்பர் 5 தான் ஆன்சர் வரும். ஓகேவா? இந்த மாதிரி இரட்டைப்படை ஈவன் நம்பர்ஸ் தான் வந்தது அப்படின்னு நம்ம கொடுத்தது. ஸோ இந்த நடுவில் இருக்கிற 2 நம்பர் எடுத்துட்டு அதில் சென்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா அதான் answer. Okay, okay, 10th question கவனிங்க. என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, median of first 8 non negative integers கேட்டுருக்காங்க. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணும் போதே நீங்க தான். ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு சால்வ் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ல ஒரு ட்விஸ்ட்டும் இருக்கு, அப்படியே சால்வ் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் நெகட்டிவ் கொடுத்துருக்காங்க, அதுவும் இன்டீஜர்ல. ஸோ நான் நெகட்டிவ் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா 0வை இன்க்ளூட் பண்ணணும். இதுதான் இந்த கொஸ்டின்ல இருக்க மிகப்பெரிய ட்விஸ்ட். எல்லாரும் 1 2 3 அப்படி எழுதுனீங்கன்னா ஆன்சர் வேற வரும். ஸோ நம்ம 0 இன்க்ளூட் பண்ணோம். 0ல இன்க்ளூட் பண்ணி 8 நம்பர் எழுதணும். அப்போ 0 1 2 3 4 5 6 7 வரும். 1 2 3 4 5 6 7 8 8 நம்பர் வந்துச்சா? இங்கே 0 இன்க்ளூட் பண்ணிட்டோம்னா இது என்னது? 8ன்றது ஒரு ஈவன் நம்பர். அப்ப இந்த பக்கம் ஒரு 3 இந்த பக்கம் ஒரு 3 போச்சுன்னா சென்டர்ல இருக்கிறது இந்த 2 நம்பர் தான். 3க்கும் 4க்கும் நடுவில் என்ன நம்பர் இருக்கும்? 3.5 தான் இருக்கும். அப்ப இந்த கொஸ்டினான சரியான answer option B is the right answer. Formula எப்படி போட்டீங்கன்னா ரெண்டுத்தையும் கூட்டணும். ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரப்போகுது? 7. ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணா நமக்கு 3.5 is the right answer. ஓகேவா? Next so 11th question கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க, ஃபைண்ட் the median of இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதோட இடைநிலை வந்து நடுநிலை வந்து கேட்குறாங்க. இதை நல்லா கவனிச்சுங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா அசெண்டிங் ஆர்டர்ல எழுதணும். ஸோ எழுதுனீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 வரும், அடுத்தது 4 5 6. ஓகேவா? 4 5 6, அடுத்து பார்த்தீங்கன்னா 7, இப்போதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் வரும். இப்போ 8 வந்து ரெண்டு வாட்டி கொடுத்துருக்காங்க, நான் ஒரு வாட்டி எழுதணுமா இல்லை ரெண்டு வாட்டி எழுதணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுத்துருக்க நம்பர்ஸை அப்படியே நீங்க அரேஞ்ச் பண்ணி எழுதணும் தான். அது எத்தனை வாட்டி ரிப்பீட் ஆனாலும் நீங்க எழுதி தான் ஆகணும். ஓகேவா? ஸோ அப்போ 8 ரெண்டு வாட்டி எழுதாலும் 8 ரெண்டு வாட்டி எழுதணும், 3 வாட்டி எழுதணும் 3 வாட்டி எழுதி தான் ஆகணும். இப்போ 3 சில சமயம் 2 கொடுத்துருக்காங்க, இப்போ 4 பார்த்தீங்கன்னா 5 கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது 4 வாட்டி எழுதணும், 3 வாட்டி அதை 4 4 4 3 3 3 எழுதணும். எழுதிட்டு அதுலதான் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், மீடியன் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ எத்தனை நம்பர் பாருங்க, 3 3 6 7 நம்பர் இருக்கு. ஸோ வேலை முடிஞ்சுச்சு. அப்போ இந்த பக்கம் ஒரு 3, இந்த பக்கம் ஒரு 3, அப்போ சென்டர்ல என்ன இருக்கு, 6. இதான் இதுக்கான மீடியன். அப்போ இந்த கொஸ்டினான சரியான answer option D is the right answer. Okay, ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தாங்க, ரொம்ப ஈஸி தான். மீடியம்லாம் திரும்ப திரும்ப கேட்டே இருக்காங்க. இதை நீங்க பார்க்காம போயிட்டீங்கன்னா ஒரு மார்க் லாஸ் ஆயிடும். ஓகே, சில சமயம் கேட்டு விட்டாங்கன்னா என்ன பண்றது, புரியுதா? பார்த்துட்டா வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். So next okay, 12th question கவனிங்க. என்ன சொல்லிங்க பாருங்க, ஃபைண்ட் the median. இங்கேயும் மீடியன் தான் கேட்குறாங்க. இங்க ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, A2 A4 A6 A9 A is 8. இந்த நம்பர்ஸ்க்கான மீடியன் தான் 8 அப்படின்னா அந்த ஏவோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அவங்களே கொடுத்துட்டாங்க ஆன்சர். ஸோ அப்போ இது எது நம்ம மீடியனா வரணும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஏவோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணோம் அப்படின்னா ஏக்கு எதாவது நம்பர் கொடுங்க. இங்க எல்லாமே மல்டிபிள் இருந்தாலும் 0 கொடுத்தா எல்லாமே 0 ஆயிடும். நான் என்ன பண்றேன்னா ஏ ஈக்குவல் டு 1ன்னு கொடுக்குறேன். அப்போ ஏ ஈக்குவல் 1 கொடுத்தா என்ன இருக்கும் நமக்கு? 1 2 4 6 9 வரப்போகுது. ஸோ இதுல மீடியன் கண்டுபிடிச்சுன்னா இது 2 போயிடும், இது 2 போயிடும். ஸோ 4 தான் வரப்போகுது. ஓகேவா? ஸோ அப்போ அவங்க என்னதான் கொடுத்துருக்காங்க, 4A தான். இந்த மீடியம் தான் 8 அப்படின்னா இதுல இருந்து ஏவோட வேல்யூ சொல்லுங்கன்னு சொல்றாங்க. கரெக்டா? ஸோ அப்போ ஏ ஈக்குவல் டு 8/4 ஈக்குவல் டு 2. அப்போ இந்த கொஸ்டினான சரியான answer option B is the right answer. ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி கொடுத்தாலும் டக்குன்னு போடுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸோ 13வது கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிங்க பாருங்க, in a distribution the mean and mode are 66 and 60, calculate the median சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மீன் வந்து 66. ஓகேவா? மீன் வந்து நமக்கு 66ன்னு கொடுத்துருக்காங்க. மோடு வந்து நமக்கு 60ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட என்ன கேட்குறாங்க, மீடியன்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? மீடியன்னா என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ சால்வ் பண்ணிடலாமா? இது மூணுத்தையும் ரிலேட் பண்ற மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன அப்படின்னா mode equal to 3 median minus 2 mean அப்படின்றதா ஃபார்முலா. ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுங்க. 3 மீடியன் நமக்கு தெரியுமா, அதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். நம்ம எம்னு வச்சுக்கிறேன். மைனஸ் 2 மீனோட வேல்யூ நமக்கு என்னது, 66. ஸோ மோடு கொடுத்துருக்காங்களா? மோடு நமக்கு 60 கொடுத்துருக்காங்க. ஸோ சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா நமக்கு வேலை முடிஞ்சுச்சு. ஸோ 3 இங்கே எம் வந்துற போது 66, 60 பண்ணினா 120. ஸோ 6 6 12. ஸோ 132ன்னு வந்து கரெக்டா? ஸோ மைனஸ் 132 இங்கே 60ன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ன்னு மாறிடும். ஸோ அப்போ 132 60 ப்ளஸ் 132 ஈக்குவல் டு 3 எம். ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 92ன்னு வரும், கரெக்டா? So 192 equal to 3 m. So 1 3 are 3, how many 3 are 192? 6 3 are 18, balance 1 இருக்குமா? ஸோ 4 3 are 12. அப்போ எம்ன்றது நமக்கு 64. அப்போ இந்த கொஸ்டினான சரியான answer option B is the right answer. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் ஒரே ஒரு ஃபார்முலா தாங்க. மோடு இப்போ மீடியனா, மீடியன்ல 6 வார்த்தை இருக்கு, அது பாதி ஆக்குனா 3. ஸோ 3 மீன் மைனஸ் 2 மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஓகே, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் என்ன சொன்னேன், இந்த ஒரே வீடியோவை ரெண்டு பகுதியாக பார்க்க போறோம்னு சொன்னா, ஸோ மீன், அதாவது RANGE, MEDIAN, MODE, அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ என்ன கேட்பாங்க அப்படின்னா, அந்த Statistics டாபிக்லயே standard deviation, variation, coefficient of variation சொல்லிட்டு இதுல இருந்து கேட்பாங்க. ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான், பார்த்தா உங்களுக்கே தெரியும். தமிழ்ல பார்த்தீங்கன்னா திட்ட விளக்கம்னு சொல்லுவாங்க. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், விளக்க வர்க்க சராசரி VARIANCE சொல்லிட்டு சொல்லுவாங்க. மாறுபாட்டு கேள்வினா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் VARIANCE. ஓகேவா? ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எப்படி மென்ஷன் பண்ணாங்க அப்படின்னா, சிக்மா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. ஈக்குவல் டு ஒண்ணுமே இல்லை, square root of n square minus 1 by 12ங்க. ஓகேவா? இதான் வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், திட்ட விலக்குக்கான ஃபார்முலா. அப்ப வேரியன்ஸ்னா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. வந்த ஆன்சரை இப்போ இதுக்கு ஏதோ ஒரு ஆன்சர் வருமா, ஏன் ஒரு ஆன்சர் கிடைக்குதா, சிம்பிளி பண்ண ஒரு ஆன்சர் வரும்ல, அந்த ஆன்சரை ஸ்கொயர் பண்ணிடணும். சிக்மா ஸ்கொயர் தான் VARIANCE, வேற ஒண்ணுமே கிடையாது. சிக்மாவை ஸ்கொயர் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு VARIANCE கிடைச்சிரும். ஓகேவா? விளக்க வர்க்க சராசரி கிடைச்சிரும். அப்ப மாறுபாட்டு கீழே என்ன அப்படின்னா, இது வந்து இந்த இடத்துல இருக்க கோஎஃபிஷியன்ட் ஆஃப் VARIANCE சொல்லிட்டு இது வந்து சிவின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ C.V. equal என்னன்னா ஒண்ணும் கிடையாது, sigma by x bar into 100. ஓகேவா? Sigma by x bar into 100. இந்த எக்ஸ் பார்னா என்ன சார் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, மீன் தான். ஓகே, மீன் நாலு நம்பரையும் கூட்டி நாலா டிவைட் பண்ணாதான் ஆவரேஜ் மாதிரி. நான் சம் போறப்ப சொல்றேன் புரியும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இந்த மூணு கான்செப்ட் தான், ஒரு 4 சம் தான் இருக்கும், டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம். இந்த ஃபார்முலா அப்ளை பண்ற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க TNPSC, அதனால தான் நம்ம பார்க்குறோம். இல்லைன்னா நான் ஏன் உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன், புரியுதா? கேட்டாங்கன்னா என்ன பண்றது, அதுக்காக தான் நான் கத்திட்டு இருக்கேன், புரியுதா? ஸோ இப்போ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் sigma equal to square root of n square minus 1 by 12 square பண்ணி விட்டீங்கன்னா variance CV equal to sigma by x bar into 100. Okay okay, அதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் இருக்குல்ல, இதுல வந்து ஒரு கான்செப்ட் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொஸ்டின் கேட்பாங்க. என்ன அப்படின்னா, ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ல பிளஸ் ஆர் மைனஸ் பண்ணா மாற்றம் ஏற்படுமா, சேஞ்சஸ் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா எந்த மாற்றமும் வராது. சிக்மாவை பிளஸ், ஓகேவா, அதாவது அடிஷன் சப்ராக்ஷன் பண்ணா நோ சேஞ்சுங்க, எந்த மாற்றமும் ஏற்படாது. அப்ப எப்ப மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா, மல்டிபிளிகேஷனும் டிவிஷனும் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு இந்த சிக்மால நமக்கு சேஞ்சஸ் ஏற்படும். ரொம்ப முக்கியமான கான்செப்ட், ஸ்டேட்மெண்ட் எப்படி கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே டேரக்டா சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்டாண்டர்ட் டிவியேஷனா ஃபர்ஸ்ட் 7 நேச்சுரல் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எடுத்த உடனே நேச்சுரல் நம்பர்னா n into n plus 1 by 2 அப்படி கிடையாது. எதோடது கேட்குறாங்க, ஸ்டாண்டர்ட் டிவியேஷனா ஃபர்ஸ்ட் 7 நேச்சுரல் நம்பர். அப்ப ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபார்முலா நம்ம இப்பதான் கொண்டாந்து முன்னாடி பார்த்தோம். Sigma equal to square root of n square minus 1 by 12ன்னு சொல்லி பார்த்தோம். இங்க என்னன்றது என்னது அப்படின்னா ஃபர்ஸ்ட் n natural நம்பர்னு சொல்றாங்களா, அப்ப n equal to நம்ம 7 எடுத்துக்கோம். ஓகேவா? ஸோ இங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா என்ன ஸ்கொயர் பண்ணா 7 ஸ்கொயர் பண்ணா நமக்கு 49 மைனஸ் 1 பை 12. ஓகேவா? ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 48 by 12 கரெக்டா? ஸோ வந்து 1 12 12, how many 12 are 48? 4. அப்போ ஸ்கொயர் ரூட்ல 4. ஸோ 4 ரூட்லேருந்து எடுத்தனா 2. அப்போ சிக்மா ஈக்குவல் டு 2ன்றது அந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option D is the right answer. Okay, ரொம்ப ஈஸி தான், ஃபார்முலா தான், ஒன்றும் கிடையாது. N square minus 1 by 12. Okay, so இப்போ நெக்ஸ்ட் சம்ல ஸோ செகண்ட் கொஸ்டின் கவனிங்க, என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. Find the mean and variance of a first 10 natural number. ஓகேவா? ஸோ VARIANCE நமக்கு என்ன தெரியும்? Sigma square. Okay, மீன்னா எக்ஸ் பாரு. ஸோ சிக்மா ஸ்கொயர் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபர்ஸ்ட் சிக்மா கண்டுபிடிக்கணும். அப்போ சிக்மாக்கான ஃபார்முலா என்ன? Sigma equal to square root of n square minus 1 by 12. N வந்து நமக்கு இங்கே 10 கரெக்டா? என்னன்றது நம்ம 10 இங்கே அப்ளை பண்ணினா 100, 100 மைனஸ் 1 99 கரெக்டா? ஸோ என்ன ஸ்கொயர் பண்ணால் 100ங்க. 100லேருந்து 1 போச்சுன்னா 99 பை 12. எனக்கு சிக்மாவோட வேல்யூ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 99 by 12 இருக்கு. எனக்கு VARIANCE தான் கேட்டிருக்காங்க. VARIANCE என்னது? சிக்மாவை ஸ்கொயர் பண்ணணும். ஸோ இங்கே ஸ்கொயர் பண்ணினா இந்த பக்கம் ஸ்கொயர் பண்ணால் ஸ்கொயரு ரூட் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு 99 பை 12ன்றது கிடைக்குது. அப்போ 99 பை 12ன்றது பார்த்தீங்கன்னா option A is the right answer. இங்க மீன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் பார் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம மீன் என்ன தெரியும்? அங்க நார்மலா இந்த இடத்துல போட்டீங்கன்னா n into n plus 1 by 2 சொல்லி கண்டுபிடிப்போம். ஆனா இங்க மட்டும் என்னன்னா இந்த எண்ணை மட்டும் விட்டுருங்க. ஸோ அப்போ எனக்கு என்ன வந்துரு போகுது? n plus 1 by 2ன்றது தான் இங்க மீன். ஓகேவா? என்னன்றது நமக்கு 10. ஸோ 10 + 1 by 2 equal to 11 by 2. அதாவது option A is the right answer. 11 by 2 99 by 12 is the right answer. Okay, next சம்ல போயிடலாம். ஓகே, தேர்ட் கொஸ்டின் கவனிங்க, என்ன சொல்லிங்க பாருங்க. ஒரு புள்ளி விவரத்தின் விளக்க வர்க்க சராசரி 6.25 எனில் அதன் திட்ட விலக்கம் காண்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒண்ணும் கிடையாது, VARIANCE வந்து 6.25 அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு VARIANCE வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு 6.25ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு? நமக்கு 2 டிஜிட் இருக்கு. அப்போ 625 பை நான் 100ன்னு எழுதிக்கலாமா? இது VARIANCE சொல்லியிருக்காங்க. VARIANCE என்ன அர்த்தம்? Sigma square. So அப்போ சிக்மா ஸ்கொயர் கொடுத்துட்டு என்கிட்ட என்ன கேட்குறாங்க? ஸ்டாண்டர்ட் டிவியேஷனா நமக்கு சிக்மான்ற தெரியுமா? ஸோ சிக்மானா ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் எடுக்கணும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, சிக்மா ஸ்கொயரை கொடுத்துட்டு அவங்க சிக்மா கேட்குறாங்க. கரெக்டா? அப்படியே நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? Sigma equal to so square அந்த மாதிரி போச்சுன்னா ரூட்டா மாறிடும் போது. ஸோ ஸ்கொயர் ரூட்ல இருந்து வெளியே எடுங்க. ஸோ 625க்கு ரூட்ல இருந்து வெளியே நமக்கு என்ன வந்துட்டு போகுது? 25. 100 வெளியே இருந்து ரூட்ல இருந்து வெளியில எடுத்தீங்கன்னா நமக்கு 10ன்றது கிடைக்கும். ஸோ இங்க 10 இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? 2.5. இந்த பக்கத்துல இருந்து இங்க ஒரு ஜீரோ இருந்துச்சுன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தான் இருக்கும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான answer option A is the right answer. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின் கவனிங்க, என்ன சொல்லிங்க பாருங்க. The standard deviation of 10 value is 3.
Each value is increased by 4. Find the variance of the new set of values சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் இப்பதான் ஒரு கான்செப்ட் சொன்னேன்னா, அடிஷன் சப்ராக்ஷன் பண்ணா சிக்மால எந்த சேஞ்சஸும் நடக்காது. எப்பெல்லாம் மல்டிபிளிகேஷன் டிவிஷன் பண்றாங்களோ அப்பதான் சிக்மால சேஞ்சஸ் ஏற்படும். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? இன்க்ரீஸ்டு பை 4. அப்புறம் என்ன அர்த்தம்? ஆட் பண்றாங்க, பிளஸ் 4 வந்து ஆட் பண்றாங்க. ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா என் வந்து 10, என் வந்து 10னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து இங்க 3ன்னு கொடுத்துருக்காங்க. சிக்மா வந்து 3ங்க. எப்போனா என் வந்து 10 இருக்கு. இப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த எண்ணில் வந்து 10 வந்து கூட்டுறாங்க. ஒவ்வொரு வேல்யூலும் 4 நாளா கூட்டுறாங்க. ஏதோ சம் சேஞ்சஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ சேஞ்சஸ் நடக்குது, உதாரணம் 14ன்னு வச்சுப்போம். அப்ப சிக்மால ஏதாவது சேஞ்சஸ் நடக்குமா? நம்ம இங்க தான் புரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ இங்க சிக்மால எந்த சேஞ்சஸ் நடக்காது. சிக்மா வந்து அப்படியே 3 தான் இருக்கும். ஓகேவா? நான் ஸ்டார்டிங் என்ன சொன்னேன்? அடிஷன் சப்ராக்ஷன் பண்ணா சிக்மால எந்த சேஞ்சஸும் நடக்காது. ஸோ எந்த சேஞ்சஸ் நடக்காது. இங்க என்னன்னா அப்படின்னா ஒவ்வொரு வேல்யூ 4ஆல கூட்டுறப்ப நமக்கு 10 இருக்கா? அப்ப இங்க 40 கூட வரலாம். சரி, நம்ம இது தேவையில்லைங்க, இதான் முக்கியம். ஸோ இதை கொடுத்துட்டாங்க. என்ன கேட்கறாங்கன்னா இப்போ VARIANCE வந்து கேட்கறாங்க. VARIANCE என்ன அர்த்தம்? சிக்மாவை ஸ்கொயர் செய்ய வேண்டும். ஸோ அப்போ சிக்மா ஸ்கொயர் பண்ணீங்கன்னா 3 ஸ்கொயர் பண்ணால் 9. அப்போ இந்த கொஸ்டினான சரியான answer option C is the right answer. ஓகேவா? ஸோ நீங்கள் இதை விட்டுருங்க, இதான் முக்கியம். அப்போ சிக்மா 3ன்னு இருக்கா, ப்ளஸ் 4 பண்ணாலும் எனக்கு சிக்மா 3னே தான் இருக்கும். ஓகேவா? மல்டிபிகேஷன் டிவிஷன் பண்ணாதான் இந்த சிக்மால சேஞ்சஸ் நடக்கும். அது அடுத்த சம்ல பார்ப்போம். ஓகே, ஓகே, ஃபிஃப்த் கொஸ்டின் நீங்க என்ன சொல்லுங்க பாருங்க. ஒரு தரவரிசையின் திட்ட விலக்கமானது 3, ஒவ்வொரு மதிப்பையும் 5ஆல் பெருக்கினால் கிடைக்கும் புதிய தரவரிசையின் விலக்க வர்க்க சராசரியை காண்க. ஒண்ணும் இல்லைங்க, நியூ VARIANCE வந்து கண்டுபிடிக்க சொல்றாங்க. எப்ப அப்படின்னா சிக்மா வந்து 3ன்னு இருக்கு, ஒவ்வொரு வேல்யூ 5ஆல் மல்டிப்ளை ஆச்சுன்னா சிக்மா ஸ்கொயர் VARIANCE என்னது? சிக்மா ஸ்கொயர் தானே, அதான் கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேவா? ஸோ பாருங்க, சிக்மா ஈக்குவல் டு நமக்கு 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வேல்யூ என்ன பண்றாங்க? 5ஆல பெருக்குறாங்க. அப்ப நமக்கு என்ன சேஞ்சஸ் ஏற்படும்? சிக்மால சேஞ்சஸ் ஏற்படுமா? மல்டிப்ளைனால என்ன அர்த்தம்? சிக்மால சேஞ்சஸ் ஏற்படும். அப்ப எதால பண்றாங்களோ அதை நம்ம அப்படியே மல்டிப்ளை பண்ணி விட்டுருங்க. இன்ட்டு 5, ஸோ 3 5 are 50. அப்ப சிக்மா 15 அப்படின்னா அவங்க என்ன கேட்கறாங்க? சிக்மா ஸ்கொயர் என்னன்னு கேட்கறாங்க. அப்ப சிக்மா ஸ்கொயர் என்னது? இந்த 15 ஸ்கொயர் பண்ணி விட்டுருங்க. ரெண்டுக்கும் ஸ்கொயரிங் பண்ணி விட்டீங்கன்னா 15 ஸ்கொயர் வந்து 225. இதான் அந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option D is the right answer. ஓகேவா? கான்செப்ட் புரியுதா உங்களுக்கு? பிளஸ் மைனஸ் பண்ணா சிக்மால எந்த சேஞ்சஸும் இல்லை, மல்டிபிளிகேஷன் டிவிஷன் பண்ணாங்கன்னா சிக்மால சேஞ்சஸ் இருக்கு, அவ்வளவுதாங்க. ஓகேவா? ஓகே, சிக்ஸ்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க. If the coefficient of the variance of a collection of a data is 18 and its standard deviation is 3.40, then find the mean ன்னு கேக்குறாங்க. ஓகேவா? என்ன இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. Coefficient of variance அப்புறம் என்ன ஃபார்முலா நமக்கு? CV equal to sigma by x bar into 100. ஓகேவா? நம்ம கொஸ்டின் என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. சிவியே கொடுத்துட்டாங்க. C.V தான் வந்து 18ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? C.V வந்து 18. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்னா சிக்மாவா? சிக்மா வந்து நமக்கு 3.42 கொடுத்துட்டு நம்ம கிட்ட என்ன கேட்குறாங்க? மீன் வந்து கேட்குறாங்க. மீன்னா ஒன்றும் கிடையாது, எக்ஸ் பார்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுங்க. இங்கே 18 வந்துட போகுது. சிக்மாவோட வேல்யூ நமக்கு 3.42 by x bar into 100. ஓகேவா? ஸோ இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்கா? ஸோ இதை 100ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு விட்டீங்கன்னா நமக்கு 342 வந்துட போகுது. இந்த சிக்மா அந்த பக்கம் போயிடுது, அதாவது எக்ஸ் பார் மீன் வந்து அந்த பக்கம் போச்சுன்னா இங்கே எக்ஸ் பார் வந்துடும். மல்டிப்ளை இருக்க 18 இங்கே வந்துச்சுன்னா டிவைடு வந்துடும். ஓகேவா? ஸோ சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஸோ நம்ம எந்த டேபிளால் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 டேபிளால் பண்ணலாம் பாருங்க. 2 9s are 18, 3 9s are 27. 27 நமக்கு பேலன்ஸ் எத்தனை இருக்கும்? 7 இருக்கும். ஸோ அப்போ 8 9s are 72. அப்போ 38 பை 2ன்னு இருக்கும். இதை சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா நமக்கு 19 19 18. அப்போ இந்த கொஸ்டினான சரியான answer option A is the right answer. ஓகேவா? ஸோ ரொம்ப easy. CV equal to sigma by x bar into 100. எல்லா டேட்டாவுமே கொடுத்துட்டாங்க. மீன்னா வந்து எக்ஸ் பார். ஓகேவா? ஸோ அதை அந்த பக்கம் கொண்டு போயிட்டு சிம்பிளை பண்ணி முடிச்சுட்டா முடிஞ்சு. ஓகே, ஸோ செவன்த் கொஸ்டின் மற்றும் லாஸ்ட் கொஸ்டின் கவனிங்க, முடிச்சு விட்டுருவோம் இதோட. A group of 100 candidates have their average height 163.8 centimeter with coefficient of variant 3.2. What is the standard deviation of the height அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இங்கே அதே ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம். என்ன ஃபார்முலா அப்படின்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் அது கொடுத்துட்டாங்களா? So CV equal to sigma by x bar into 100. ஓகேவா? ஸோ சிவியோட நமக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? சி வந்து 3.2 கொடுத்துருக்காங்க, கரெக்டா? ஸோ சிக்மாவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் நம்ம வந்து கேட்குறாங்க. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் தான் கேட்குறாங்க. ஸோ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் தெரியாது. ஸோ எக்ஸ் பார் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவரேஜ்னு கொடுத்துருக்காங்களா? ஆவரேஜ் மீன் எல்லாம் ஒன்று தான். ஸோ ஆவரேஜோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 163.8 இன்ட்டு 100. ஸோ நமக்கு சிக்மா தான் தேவை. ஸோ டிவைட்ல தான் போச்சுன்னா மல்டிபிள் ஆகிடும். So sigma equal to 3.2 into 163.8, multiply இருக்கக்கூடிய 100 இந்த பக்கம் வந்துச்சுன்னா டிவைடு வந்துடும். ஸோ இதை சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஸோ டக்குன்னு சிம்பிளை பண்ணி பார்க்கலாம். ஸோ ரெண்டு டிஜிட் இருக்கு, ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ 160 1638 இன்டூ 32ன்னு சொல்லிடலாம். ஸோ மல்டிப்ளை பண்ணினா 8 2 sir 16, balance 1, 3 2 sir 6, 1 7. So 6 2 sir 12, balance 1, 1 2 sir 2 3. ஓகேவா? ஸோ 3 பண்ணினா 6 3 sir 8 3 sir 24, balance 2, 3 3 sir 9, 9 plus 2 11, balance 1, 6 3 sir 18, 18 plus 1 19, balance 1, 1 3 sir 3, 3 plus 1 4. So add பண்ணால் நமக்கு 6 7 4 11, பேலன்ஸ் 1, 3 4 வந்துட போது இங்கே 10 12 பேலன்ஸ் 1. ஸோ 5. ஸோ ரெண்டு டிஜிட் இருக்கா? பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்கே ஒரு டிஜிட், பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்கே ஒரு டிஜிட்னா இங்கே ரெண்டு டிஜிட் புள்ளி தள்ளி வைக்கணும். ஸோ அப்போ நமக்கு என்ன வந்துட போகுது? 524.16 by 100ன்னு இருக்கா? ஸோ கீழே வந்து டிவைட்ல வந்து ரெண்டு ஜீரோ இருக்கு. அப்போ நமக்கு என்ன பண்ணணும்? பாயிண்ட் வந்து இங்கே ரெண்டு டிஜிட் தாண்டி வரணும். அப்படி வந்துன்னா 5.24 அப்படின்றத இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ இதோட நம்ம Statisticsல இருக்கக்கூடிய எல்லா டாபிக்குமே பார்த்து முடிச்சாச்சுங்க. நீங்க ஸ்கூல் புக்ஸ் எடுத்து பாருங்க, இல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க, எல்லா டாபிக்கும் எடுத்து முடிச்சாச்சு. ஓகே, ஒரு டாபிக் கூட மிஸ் பண்ணல. Mean, median, mode, range, coefficient of range, standard deviation, variance, coefficient of variation சொல்லிட்டு ஸ்கூல் புக்ல இருக்கிறதும் முடிச்சாச்சு, ப்ரீவியஸ் இயர்ல இருக்கிற கொஸ்டினும் முடிச்சாச்சு. ஓகேவா? ஸோ இதோட அவங்க Statistics வந்து கேட்கணும்னா ஒரு கொஸ்டின் கூட மிஸ்ஸே ஆகாது. ஓகே, எல்லாத்தையும் அடிச்சு நோத்தியாச்சு. அடுத்து ப்ராபபிலிட்டி இருக்கு, அதே அடிச்சு வச்சிடலாம். ஓகே, ஸோ அடுத்த ஒரு சூப்பரான சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரீஸ்டார்ட். ஜீரோல இருந்து ஆரம்பி.